Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி கட்லா மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். முதல்ல பார்க்கலாம். மண் சட்டி வச்சுருக்கேன். மண் சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கறிவேப்பிலை 4 சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 4 சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 3 தக்காளி சேர்த்து வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துன்னு நம்ம மசாலாலாம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. மசாலா அரைச்சி எடுத்துட்டு அதே மண் சட்டியில் எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சோடனே 10 பல்லு பூண்டும் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை பொரிஞ்சு வதங்கணுன்னு பொரிஞ்சோடனே வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே இந்த மசாலாலாம் 2 வெங்காயம் சின்ன வெங்காயம் தக்காளி 2 சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதக்கி அரைச்சோம்னா மசாலா வெங்காய தக்காளியெல்லாம் வதக்கி அரைச்சோம்னா கொஞ்சம் மசாலா மாதிரி ஒரு குழம்பு திக்னஸ் வரும். கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கி சேர்த்துக்கலாம். வெங்காய தக்காளி நல்லா வதங்கின பிறகு இந்த மசாலா அரைச்சிருக்கீங்களா, இந்த மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மசாலா சேர்த்து எண்ணெய் பிரியிற வரையும் வதக்கி எண்ணெயிலே வதக்கிக்கலாங்க. காஷ்மீர் மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கலர் தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் நல்லா வதங்கி வந்தோடனே ஒரு சின்ன எலுமிச்சை மழை புளி நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். புளி சேர்த்துக்கலாங்க. புளி தண்ணி எலுமிச்சளவு புளி சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த மசாலா கூட புளி தண்ணியில் நல்லா சேர்த்து நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி கரெக்டாக வச்சுக்கணும். நான் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன் புளி தண்ணி. தண்ணி கொதிச்சு புளி தண்ணி இதெல்லாம் நல்லா மசாலா சேர்ந்து கொதித்தோடனே நல்லா கொதிச்சு வந்தோடனே இப்போ மீன் சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதித்து கெட்டியாகணும். கெட்டியாக இருந்தோடனே நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்துட்டு நம்ம லேசாக கிளறணும். லேசாக கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சிட்டோம்னா மீன் நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரும். அப்போ நம்ம மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சின்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லேசாக கிளறிக்கலாங்க. நம்ம கரண்டி போட்டு இதெல்லாம் போட்டு கிளறக்கூடாது, மீன் உடஞ்சிடும். நம்ம ஜல்லி கரண்டியில் இந்த மாதிரி லேசாக கிளறி இந்த மாதிரி லேசாக அழுத்தி விட்டோம்னா மீன் குழம்புக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.